அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். 29/8/2025 ஆவணி மாதத்தின் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் சஷ்டி திதி. இன்றைய நாள்ல முருகனை நினைத்து உங்களை ஏளனமாய் பேசியவர்கள் முன், உங்களை ஊதாசீனப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்ட நினைத்தால் மனதார முருகப்பெருமானை நினைச்சு ஒரே ஒரு முறை மட்டுமாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள்ல உங்களால முடிந்த அளவு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போங்க. என்ன கோவிலா இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோயிலா இருக்கலாம், முருகன் கோவிலா இருக்கலாம், அம்பாள் கோயிலா இருக்கலாம், சிவன் கோவிலா இருக்கலாம், பெருமாள் கோவிலா இருக்கலாம், என்ன கோவிலா இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு பொருள், சந்தனமோ விபூதியோ குங்குமமோ எலுமிச்சம்பழமோ எண்ணெயோ அல்லது அபிஷேகத்துக்கு பாலோ தயிரோ கரும்புச்சாரோ உங்களால என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்து மனதார தெய்வத்தை வழிபடுங்க. வீட்டில் உட்காந்து மனதார முருகனை நினைச்சு அல்லது நீங்க கோயிலில் அமர்ந்துமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். மிக மிக எளிமையான மந்திரம்தான். இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் உச்சரித்து காட்டுறேன். அதை மாதிரி இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். கதைகள், புராண கதைகள், வாழ்க்கையோட தத்துவ கதைகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய எபிக் டாக்ஸ் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்று சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் அது மாதிரி தவறாமல் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. முருகன் வழிபாடு அப்படின்னாலே நெய் தீபம் தான். எதிரி தொல்லை தீர, சொந்த வீடு யோகம் உண்டாக, நினைத்த காரியம் நடக்க, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் உண்டாக, எதுவாக இருந்தாலும் சரி முருகனை நினைச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பிரச்சனை தீரும். நீங்க சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூதகண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தயமாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல தோஷ நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுக்கிரகம் குரு குரு. இந்த மந்திரத்தை நான் சொல்லியிருக்கேன், ஒரு முறை மட்டுமாவது சொல்லுங்க. நீங்க மனதார முருகனை நினைச்சு இதை சொல்ல சொல்ல உங்கள் மனக்கவலைகள் நிச்சயமாக நீங்கும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் தினம்தோறும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் தினம்தோறும் உதவி செய்துட்டு இருக்கிறீங்க. மேலும் இந்த திட்டத்தை பற்றிய விவரம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் நீங்கள் அதை மாதிரி உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். முருகப்பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.